வணக்கம் மக்களே, welcome back to A two K D K channel. I am D K Dinesh Kumar. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் எத்தனை ஸ்டூடெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, ஒரு ஒரு கம்யூனிட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க, இதில் நூற்றி தொண்ணூறுக்கு மேலே எந்த கம்யூனிட்டிலலாம் அதிகமாக இருக்கிறாங்க, லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் இம்பேக்ட் வந்து எப்படி இருக்குது, லாஸ்ட் இயரில் எத்தனை ஸ்டூடெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, இந்த வருஷம் எத்தனை ஸ்டூடெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் எப்படி சாய்ஸஸ் போடணும், என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக ரவுண்டு ஒன்றுக்கான அனாலிசிஸ் வந்து நம்ம பண்ண போகிறோம். இதே மாதிரி ரவுண்டு டூ அண்ட் ரவுண்டு த்ரீக்கும் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் ரவுண்டு ஒன்ல போகிறாங்களோ, அரௌண்டு வந்து பார்த்தீங்கன்னா thirty nine thousand one hundred forty five student வந்து ரவுண்டு ஒன்ல பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ மறக்காம இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கும் வந்து கரெக்டான ஒரு சாய்ஸஸ் போட்டு அந்த காலேஜ் அலாட் ஆச்சு அப்படின்னா ஹாப்பி. சப்போஸ் உங்க கட் ஆஃபுக்கு நீங்க தப்பா ஒரு சாய்ஸஸ் ரெடி பண்ணி அதை அப்லோட் பண்ணிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஒன்ல காலேஜ் அலாட் ஆகாத ரவுண்ட் டூக்கு வந்துச்சு அப்படின்னா நல்ல மார்க் எடுத்திருந்தாங்க கூட நீங்க வந்து ஒரு கரெக்டான காலேஜ் உங்களுக்கு கிடைக்காத போயுது. அப் அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, நூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது அஞ்சு செகண்ட் ரவுண்ட்ல ஸ்டார்ட் ஆகிற கட் ஆஃப்ல தான் உங்களுக்கு ஓப்பன் ஆக போகுது. ஓகேவா? உங்களுக்கான ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து கீழே கொடுத்துருக்கு. நீங்கள் இதில் உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து அனுப்புகிறோம். உங்களுடைய மார்க்குக்கு தகுந்த மாதிரி அதை வச்சுட்டு நீங்கள் ஒரு சாய்ஸ் ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த double double dot get your college dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் உள்ளே போயும் நீங்களே ஒரு பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணலாம். அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே வந்து ப்ரீவியஸ் வீடியோ நான் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்ட் இருபத்தி அஞ்சுல ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒரு ஒரு கம்யூனிட்டில எத்தனை ஸ்டூடெண்ட் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓசியில பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்நூத்தி அறுபத்தி மூணு ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு ஸ்டூடெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அடுத்து வந்து பிசி பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலுல பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலிங்கை பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. பிசிஎம் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு, பட் இந்த வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு ஸ்டூடெண்ட் வந்து கவுன்சிலிங்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. நெக்ஸ்ட் வந்து எம்பிசி கேட்டகரியில ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. பட் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூத்தி நாலு ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலிங்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அடுத்தது எஸ்சி பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு, பட் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு ஸ்டூடெண்ட் வந்து கவுன்சிலிங்ல இருக்கிறாங்க. எஸ்சிஏல லாஸ்ட் இயர்ல ஒன் செவன்டி டூ இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி டூ ஸ்டூடெண்ட் வந்து வந்திருக்காங்க. எஸ்டி பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு இருந்த ஸ்டூடெண்ட் இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எண்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட் வந்து வந்திருக்கிறாங்க. இது ஒரு ப்ராசஸ். ஓகே, இவ்வளவு ஸ்டூடெண்ட். அப்போ லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு ஸ்டூடெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஏன்னா லாஸ்ட் இயர்ல இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு, பட் இந்த வருஷம் முப்பத்தொன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு. அப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் பன்னெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு பேரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்குள்ள வராங்க. கட் ஆஃப் அப்படிங்கிறது நூத்தி எழுபத்தி ஒன்பது அண்டு டூ ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிற ஸ்டூடெண்ட் தான்.
ஓகேவா? ஸோ இந்த ஸ்டேட்டஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூறுக்கு மேல இருபத்தஞ்சு இருபத்தி நாலுல எவ்வளவு பேர் இருந்தாங்க, அதாவது நூத்தி தொண்ணூறு புள்ளி அஞ்சுல இருந்து இருநூறுக்குள்ள இந்த கேட்டகரியில எந்தெந்த ரவுண்டுக்கு எந்தெந்த கம்யூனிட்டியில ஸ்டூடெண்ட் இருந்தாங்கன்னா இருபத்தஞ்சுல எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. பட் இருபத்தி நாலுல வெறும் நூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் தான் இருந்தாங்க. இதனாலதான் இந்த கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, சான்சஸ் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம மீன் பண்றோம் இந்த இடத்துல. அதே வந்து லாஸ்ட் இயர்ல பிசி கம்யூனிட்டியில் நாலாயிரத்தி ஐநூத்தி இருபது பேர் தான் இருந்தாங்க, நூத்தி தொண்ணூறு அண்ட் எபோல. பட் இந்த வருஷம் எவ்வளோ, ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க. பிசிஎம்ல முன்னூத்தி ஐம்பது இருந்த ஸ்டூடெண்ட் நூத்தி தொண்ணூறுக்கு மேல இந்த வருஷம் ஐநூத்தி எண்பத்தி ஏழு ஸ்டூடெண்ட் வந்திருக்கிறாங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இருந்த ஸ்டூடெண்ட் ஒன் நைன்டி அண்ட் எபோல இந்த வருஷம் மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. எஸ்சி பொறுத்த வரைக்கும் எழுநூத்தி இருபத்தி நாலு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி அண்ட் எபோல இருக்கிறாங்க. எஸ்சிஏக்கு ஐம்பத்தி மூணு ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. எஸ்டி பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஒன் நைன்டி எபோ இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் எந்தெந்த காலேஜஸ்லாம் ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்டை ட்ரை பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எந்த காலேஜ் ட்ரை பண்ணுவாங்க, கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் வந்து ட்ரை பண்ணுவாங்க. பிஎஸ்ஜி, அதுக்கப்புறம் Coimbatore Institute of Technology, Thiagarajar College of Engineering. Next வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜை ட்ரை பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மூணு கேட்டகரி காலேஜஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எல்லா சீட்டுமே மேக்ஸிமம் ஃபில் ஆகும். அப்படி ஃபில் ஆகும்போது எந்த கம்யூனிட்டி சீட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரியில இருக்கிற சீட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகும். இந்த ஓப்பன் கேட்டகரி சீட்ஸ் யாருக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னா இதுல இருக்கிற எல்லா கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்டுக்குமே எலிஜிபிள் தான். யார் ஹையஸ்ட் கட் ஆஃப் இருந்தாலுமே, சப்போஸ் எஸ்சியில ஒரு ஸ்டூடெண்ட் நூத்தி தொண்ணூறுக்கு மேல இருக்கிறாங்க இல்லை இரநூறு இருந்தாங்கன்னா அவருக்கு வந்து எந்த சீட்ல அலாட் ஆகுனா ஓப்பன் கேட்டகரியில தான் அலாட் ஆகும். எஸ்டியில் இருக்கிற ஸ்டூடெண்ட் ஆகட்டும், எஸ்சி, எம்பிசி, பிசிஎம், பிசி இதுல இருக்கிற எந்த கேட்டகரியா இருந்தாலும் ஹையஸ்ட் மார்க் இருக்கும்போது எதுல சீட்டு க்ளோஸ் ஆகும், ஓசியில் தான் க்ளோஸ் ஆகும். அப்ப அடுத்த கேட்டகரிக்கு தான், அதாவது இந்த ஓசி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து அந்தந்த கம்யூனிட்டியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு சீட்டு வந்து ஓப்பன் ஆயிருக்கு, ஓப்பன் ஆகும். ஓகே, அப்போ இந்த இந்த காலேஜஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து செல்ஃப் ஃபைனான்சிங்ல இருக்கிற காலேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும், கவுன்சிலிங்ல எடுப்பாங்க, அடுத்து சாய்ஸஸ்ல ஆட் பண்ணிருப்பாங்க. சில ஸ்டூடெண்ட் மட்டும்தான் சென்னை பர்டிகுலரா பாக்குறோம் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்டை முடிச்சோடனே அடுத்தது வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் பார்ப்பாங்க. இல்லை நான் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரியான ரீஜியன்ஸ் எல்லாம் பார்க்குறேன் அப்படிங்கும்போது இந்த காலேஜஸ்லாம் ஜஸ்ட் சாய்ஸஸ்ல கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் இங்கே செல்ஃப் ஃபைனான்சிங்கை வந்து பசங்க டச் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இதுல இவ்வளவு கட் ஆஃப் ஒரு பன்னெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு பேர் உள்ள வரா, நூத்தி எழுவத்தி ஒன்பதுல இருந்து இருநூறு இந்த ரேஞ்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாய்ஸஸ்ட ஃபில் பண்ணுவாங்க. அப்போ ஹையஸ்ட் கட் ஆஃப் இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து முப்பது காலேஜஸ் கொடுத்தாவே, அதாவது இருபதுல இருந்து முப்பது கோர்சஸ் அந்த கா இருக்கிற காலேஜஸ்ல கொடுத்தாவே வந்து பாத்தீங்கன்னா அலாட் ஆயிரு. இதே வந்து ஒன் செவன்டி நைன் லாஸ்ட்ல இருக்கிற ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்தே தான் அவரும் ஸ்டார்ட் பண்ணுவார். அண்ணா யூனிவர்சிட்டி, எம்ஐடி, இது மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் அதெல்லாமே அலாட் ஆகாது. அப்போ பர்டிகுலரா நம்ம கால நம்ம கோ மார்க்குக்கு, கட் ஆஃபுக்கு, ஜென்ரல் ரேங்க்குக்கு, கம்யூனிட்டி ரேங்க்குக்கு எந்த காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறத அனாலிசிஸ் பண்ணி ஒரு சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்களும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே காலேஜ் எடுத்துட்டு வெளியே வரலாம். ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் இயர்ல என்ன நடந்துச்சு, எத்தனை ஸ்டூடெண்ட் வந்து கவுன்சிலிங்ல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, யாருக்கெல்லாம் சீட் அலாட் ஆகல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல சீட்டு கிடைக்காத செகண்ட் ரவுண்ட்ல போனாங்க, எவ்வளவு பேர் ஆப்சென்ட் ஆனாங்க, அப்போ இந்த வருஷம் நம்ம எதெல்லாம் மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போறோம். ஓகேங்களா? So T N E A twenty twenty four analysis பொறுத்த வரைக்கும் ரவுண்டு ஒன்னுல வந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தெட்டு ஸ்டூடெண்ட். அதுல சாய்ஸ் ஃபில் பண்ணவங்க மட்டும் எவ்வளவு பேர்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஸ்டூடெண்ட் மட்டும்தான் சாய்ஸ் ஃபில் பண்ணா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஸ்டூடெண்ட் வந்து ஆப்சென்ட் ஆயிட்டா. அதாவது அவன் சாய்ஸ் ஃபில் பண்ணல, மேபி வேற ஏதாவது காலேஜ் கிடைச்சிருக்கலாம், ஐஐடிஸ், என்ஐடி, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஐடிடிஎம் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி போயிருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா விஐடி, அமிர்தா, பிட்ஸ் பிலானி ஏதாவது காலேஜஸ் வந்து ட்ரை பண்ணிருக்கலாம். அவன் கவுன்சிலிங்கே பார்ட்டிசிபேட் பண்ணல. இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எத்தனை பேர்த்துக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா இருபத்தோராயிரத்தி நானூத்தி எட்டு பேருக்கு தான் வந்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டே வந்துச்சு. அதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த கேப்ல ஒரு ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருந்த not allotted, but வந்து இவன் எதுல இருக்கிறான், ரவுண்ட் ஒண்ணுல சாய்ஸ் ஃபில் பண்ணிட்டான். ஓகேவா? சாய்ஸ் ஃபில் பண்ணாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர்த்துக்கு வந்து not allotted. என்ன காரணம்னா அவங்க கொடுத்த கம்மியான சாய்ஸ் லிஸ்ட், அந்த ஸ்டூடெண்ட் வந்து சாய்ஸ் லிஸ்ட் கொடுத்துருப்பார்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா காலேஜஸும் கம்மியா இருந்திருக்கு, கோர்ஸும் ரொம்ப கம்மியா, ஒரே ஒரு கோர்ஸ் வச்சு ஒரு பத்து காலேஜ் கொடுத்துருப்பாங்க. அப்ப அவர் கட் ஆஃபுக்கு அது மீட் ஆகல அப்படிங்கறதுனால இவ்வளவு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து not allotted. இதுல வந்து எத்தனை பேர் வந்து போய் டிஎஃப்சிக்கு ரிப்போர்ட் பண்ணாங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபது ஸ்டூடெண்ட் வந்து டிஎஃப்சிக்கு ரிப்போர்ட் பண்ணாங்க. அதாவது இவனுக்கு இந்த கேட்டகரியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கிற காலேஜ் செலக்ட் பண்ணிருக்க மாட்டார். அதாவது வந்து ஆப்ஷன்ஸ் வந்து இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டுக்கான டைம் கொடுப்பாங்க. ஓகேவா? அந்த ஒரு ரெண்டு நாள் கொடுப்பாங்க. எனக்கு கிடைச்ச காலேஜை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அவங்க போய் காலேஜில் ரிப்போர்ட் பண்ணணும். எனக்கு கிடைச்ச காலேஜை நான் எடுத்துக்கிறேன், பட் எனக்கு மேல இருக்கிற லிஸ்ட்ல இருக்கிற காலேஜ் ஏதாவது ஒன்று கிடைச்சிச்சுன்னா நான் அங்க மாறிக்கிறேன் அப்படின்னு போகும்போது தான் நீங்க எங்க போய் ரிப்போர்ட் பண்ணணும், டிஎஃப்சில ரிப்போர்ட் பண்ணணும். அப்படி ரிப்போர்ட் பண்ணவே ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபது பேர் ரிப்போர்ட் டு காலேஜுக்கு டைரக்டா ரிப்போர்ட் பண்ணுவீங்க. அதாவது வந்து கொடுத்த அலாட்மெண்ட்லேயே வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸே செலக்ட் பண்ணுவேன். நான் இது ஃபர்ஸ்ட் எனக்கு கிடைச்சிருக்கிற காலேஜையே நான் வந்து எடுத்துக்கிறேன், நான் வேற எந்த காலேஜும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஸ்டூடெண்ட் வந்து பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு. இந்த லிஸ்ட்ல ரவுண்டு ஒண்ணுல காலேஜ் போட்டு இங்க not allotted category வந்து அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நானூறு பேர்த்துக்கு வந்து அவங்க கொடுத்த, அதாவது எனக்கு இப்ப கிடைச்ச காலேஜ் வந்து எனக்கு பிடிக்கல, நான் அப்போர்டில் போறேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு காலேஜே அலாட் ஆகல, சப்போஸ் கிடைச்சிச்சுன்னா நான் அப்போர்டில் ஏதாவது காலேஜ் கிடைச்சு நான் எடுத்துக்கிறேன், அப்படி இல்லைன்னா நான் அடுத்த ரவுண்டுக்கு போறேன் அப்படின்னு இந்த ஸ்டூடெண்ட் கொடுத்துருப்பாங்க. இதுல நானூறு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எந்த ஒரு ஆப்ஷனும் கிடைக்காத ரவுண்டு ஒன்னுல இருந்து தள்ளப்பட்டு ரவுண்டு டூக்கு போய் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஓகேங்களா? அப்போ இவ்வளோ ஸ்டூடெண்ட் இருக்கும்போதே ஒரு இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ஸ்டூடெண்ட் இருக்கும்போதே இவ்வளோ ப்ராப்ளம்னா, இந்த வருஷம் முப்பத்தி ஒன்பதாயிரம் ஸ்டூடெண்ட் உள்ள போகும்போது என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. ஏன்னா அந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் மார்க்கு எடுத்து ஒரு கட் ஆஃப் கிரியேட் பண்ணி அந்த கட் ஆஃப்க்கு நம்ம ஒரு ஜெனரல் ரேங்க் கம்யூனிட்டி ரேங்க் எல்லாம் வாங்கி சாய்ஸ் லிஸ்ட்டுக்கு உள்ள வந்தா இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் நடக்குது. காரணம் யாரு? நீங்க தான். நீங்க கரெக்டான ஒரு சாய்ஸ் லிஸ்ட் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்சஸ் வந்து ரொம்ப லிமிட்டடா வச்சது. நம்மளுமே வந்து வெப்சைட்ல more than thousand two hundred ஸ்டூடெண்ட்டுக்கு மேல சாய்ஸ் லிஸ்ட் அனுப்பிச்சிருக்கிறோம். இன்னும் நிறைய பேருக்கு அனுப்பிச்சிட்டே இருக்கிறோம். பட் அவங்கள நிறைய பேர் வந்து நான் பர்சனலா ஃபீல் பண்ற ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ரொம்ப லிமிட்டெட், ஒரே ஒரு கோர்ஸ் வைக்கிறாங்க, ஒரே ஒரு ரீஜன். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி சென்னை அப்படின்னு வைக்கும்போது ஒரு காலேஜுக்கு மேல எதுவுமே வராது. பட் our cut off வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்டி நைன், அப்போ எதுவுமே கிடைக்காது அலாட்மெண்ட். அப்ப சென்னைன்னு நீங்க வைக்கிறீங்கன்னா நாலு டிஸ்ட்ரிக்டை கன்சிடர் பண்ணணும். கோயம்புத்தூர்னு வைக்கிறீங்கன்னா அடிஷனலா பக்கத்துல இருக்கிற திருப்பூரோ ஈரோடு இருக்கிறதோ வைக்கணும். ஈரோடு மட்டும்தான் கன்சிடர் பண்றீங்கன்னா ஈரோடு அண்ட் சேலம் டிஸ்ட்ரிக்டை கன்சிடர் பண்ணணும். அப்போ இந்த நியர்பை ரீஜன் மதுரை அப்படின்னா அந்த நியர்பைல இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே நீங்க கன்சிடர் பண்ணி காலேஜ் போட்டா தான் உங்க கட் ஆஃப் அண்ட் ரேங்க்குக்கு ஒரு காலேஜ் வந்து அலாட் ஆகும். ஓகேங்களா? இதுல நீங்க என்னெல்லாம் பண்ணணும், எந்தெந்த டைம்ல என்ன ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். ஆக்சுவலா ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து முப்பத்தொன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு பேர் வந்து உள்ள போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சாய்ஸ் ஃபில்லிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு நாள் டைம் கொடுக்குறாங்க. அந்த பதினாலாம் தேதியில இருந்து பதினாறாம் தேதி வரைக்கும். இது யாருக்குன்னா ரவுண்ட் ஒன்னுல இருக்கிற ஸ்டூடெண்ட் மட்டும்தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். Round two and round three வந்து பாத்தீங்கன்னா next round round two start பண்ணும்போது சாய்ஸ் ஃபில் பண்ண முடியும். Round two student. Round three எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்? Round three choice filling open ஆகிருக்கும். அப்போ இந்த மூணு நாள்ல நீங்க காலேஜஸ் எல்லாம் எடுத்து அனாலிசிஸ் பண்ணணும். பட் இப்போ இருந்தே நீங்க ரெடி பண்ணலாம். ஏன்னா ரவுண்ட் ஒன்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எல்லா காலேஜ்லயும் வேகன்சி இருக்கிற காரணத்தினால. அடுத்து வந்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட். இங்க நீங்க சாய்ஸ் லிஸ்ட் கொடுத்ததுல ஒரு நூறு லிஸ்ட் கொடுத்துருக்கீங்கன்னா எத்தனை காலேஜ் உங்களுக்கு அலாட் ஆகும் அப்படிங்கிறது ஒரே ஒரு காலேஜ் தான் அலாட் ஆகுது. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா எனக்கு மூணு நாலு காலேஜ் ஆப்ஷன் கொடுக்கு, அதுல ஒரு காலேஜ் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. It's not like that. ஒரே ஒரு காலேஜ் அலாட் ஆகுது. இருபத்தஞ்சாவது இருக்கிற இருபத்தஞ்சாவது இடத்துல இருக்கிற ஒரு காலேஜ் உங்களுக்கு அலாட் ஆச்சு அப்படின்னா அந்த காலேஜ் நீங்க எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த காலேஜ் எடுத்துக்கிட்டு அப்போட ஆப்ஷன் மேல போகலாம். எனக்கு வந்து இருபத்தஞ்சாவதுல ஒரு காலேஜ் கிடைச்சிருக்கு, எனக்கு இது ஓகே, சப்போஸ் ஒன்னு டு இருபத்தி நாலுக்குள்ள ஏதாவது எனக்கு காலேஜ் கிடைச்சா நான் அந்த காலேஜ் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னான்னா அவன் எங்க போய் ரிப்போர்ட் பண்ணணும்னா டென்டேட்டிவ் இது வந்து டிஎஃப் சென்டர்ல ரிப்போர்ட் பண்ணணும். எனக்கு இருபத்தஞ்சு கிடைச்ச காலேஜ் எனக்கு ஓகே, இதுக்கு மேலேயும் வேண்டாம் கீழே வேண்டாம், எனக்கு இதுவே நான் பெஸ்டா பண்ணியிருக்கிறேன்னு நீ ஃபீல் பண்ண அப்படின்னா நீ எங்க போய் ரிப்போர்ட் பண்ணணும்னா நேரா காலேஜ்ல போய் ரிப்போர்ட் பண்ணணும். உனக்கு வந்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் டைரக்டாவே வந்துரு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ் இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட். அதுக்கப்புறம் வந்து report to college or T F C. அதான் யார் காலேஜுக்கு ரிப்போர்ட் பண்ணணும்னா டைரக்டா எனக்கு வந்த காலேஜ் நான் எடுத்துக்கிறேன், நான் வந்து இந்த காலேஜ் எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டா அவன் காலேஜ்ல போய் ரிப்போர்ட் பண்ணணும். இதே வந்து எனக்கு வந்த காலேஜ் ஓகே, பட் வந்து நான் அப்போர்டு ஆப்ஷன்ஸ் நான் போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து டிஎஃப்சி போய் ரிப்போர்ட் பண்ணணும். சப்போஸ் எனக்கு காலேஜே அலாட் ஆகலை, அப்போலோ ஆப்ஷன்ல ஏதாவது காலேஜ் வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீ எங்கேயும் போய் ரிப்போர்ட் பண்ண தேவையில்லை. நீங்க வீட்லயே இருந்தா போது, நீங்க கொடுத்த சாய்ஸ் லிஸ்ட்டுக்கு அது வந்து உங்களுக்கு இப்படி தான் அலாட் பண்ணு. அப்படி இருக்கும்போது சப்போஸ் உங்களுக்கு எப்போ எப்போ வர அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் வரும். யாருக்கு? எனக்கு எதுவுமே காலேஜ் அலாட் ஆகல, பட் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், நல்ல காலேஜ் வந்தா நான் எடுத்துக்கிறேன், அப்படி இல்லைன்னா அடுத்த ரவுண்டில் நான் போய் பார்ட்டிசிபேட் பண்றேன் அப்படின்னு. இல்லை சார் நான் பண்ணதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, நான் ஆல்ரெடி மேனேஜ்மெண்ட்ல சீட்டு போட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னா நான் இந்த கவுன்சிலிங்கை வந்து கண்டக்ட் நான் வந்து இதுல இருந்து குட் பண்ணிட்டு நான் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ரவுண்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணல, நேராக வந்து காலேஜ்லேயே போய் ஸோ ரிப்போர்ட் பண்றதுனாலும் நீங்க அதில் ப்ராசஸ் இருக்கு, நீங்க பண்ணிக்கலாம். மெயினாக இந்த மூணு ஆப்ஷன் தான். ஒன்று, காலேஜ் கிடைச்ச போய் காலேஜில் ரிப்போர்ட் பண்ணுவான். காலேஜ் கிடைச்சிருச்சு, பட் இதுக்கு மேலே எனக்கு சின்ன ஆசை, இதுக்கு மேலே இருக்கிற காலேஜ் ஏதாவது கிடைச்சா நான் போறேன் அப்படின்னா கண்டிப்பா நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி செகண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுவாங்க. இல்ல மூணாவது ஆப்ஷன் என்ன, எனக்கு காலேஜே கிடைக்கல, அப்போட ஆப்ஷன் ஏதாவது காலேஜ் வந்தா நான் எடுக்கிறேன், அப்படி இல்லைன்னா நான் அடுத்த ரவுண்டு போறேன். இந்த மூணு ஆப்ஷன் நீங்க மெயினா ஃபாலோ பண்ணணும். ஸோ இதுக்கான டேட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் செகண்ட் ரவுண்ட்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ஒரு டேட்டாலாம் முடிஞ்சு இருபத்தி ஆறாம் தேதி முடிஞ்சு இருபத்தி ஏழாம் தேதி தான் வேகன்சி லிஸ்டே அவன் கொடுப்பான். இருபத்தி ஏழுல இருந்து மூணு நாள் உங்களுக்கு அந்த மூணு நாள்ல அந்த வேகன்சி பார்த்து சாய்ஸ் ரெடி பண்ணணும். It's very tough process. So அதனால வந்து நீங்க செகண்ட் ரவுண்ட்ல இருக்கிற ஸ்டூடெண்ட் காலேஜ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருங்க. எந்தெந்த காலேஜ்ல எந்தெந்த கோர்ஸ் எல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷனும் எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டியோடைய வேகன்சிக்கு தகுந்த மாதிரி நீங்க காலேஜை செலக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு கெரியர் கைடன்ஸ் ப்ராசஸ் தேவைப்படுது, சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணணும், எந்தெந்த காலேஜில் என்னோட லிஸ்ட்டில் ஆட் பண்ணலாம்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் ஒன் டு ஒன் செஷனுக்கு வந்து எங்களோட கான்டாக்ட் பண்ணலாம். கீழே இருக்கிற கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் கீழே இருக்கிற Whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் ரவுண்ட் டூ அண்ட் ரவுண்ட் த்ரீக்கான அனாலிசிஸும் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். லைவ்லேயும் வந்து நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். பட் போதிய டைம் இல்லாத காரணத்தினால இது மாதிரி ப்ராசஸ் கால் பண்ணியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Wish you all the best. Bye. Thank you.